வணக்கம். போட்டித் தேர்வு வினாவிடையில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைப்பு தேவதாசி முறை ஒழிப்பு ஆகும். தேவதாசி முறை ஒழிப்பு, குறிப்பாக தேவதாசி என்ற சொல் சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து பெறப்பட்ட ஒரு சொல்லாகும். இதற்கு தமிழ் வார்த்தை தேவர் அடியாள் என்பது பொருளாகும். தேவர் அடியாள் என்பது பொருளாகும். குறிப்பாக பண்டைய காலங்களில் பெண் குழந்தைகளானது கோயில்களுக்கு தானமாக வழங்குவதுதான் தேவதாசி முறை என்று அழைக்கப்பட்டது. சரிங்களா? பெண் குழந்தைகள் கோயில்களுக்கு தானமாக வழங்குவது தேவதாசி முறை என்று அழைக்கப்பட்டது. குறிப்பாக அவர்கள் தானமாக வழங்கப்பட்ட பிறகு அப்பெண்களானவர்கள் கோயில்களை பாதுகாப்பதும் சுத்தம் செய்வதும் அதைத் தொடர்ந்து பரதநாட்டியம் உள்ளிட்ட கலைகளை வெளிப்படுத்துவதுமாக இருந்தது. இவர்கள் நாளடைவில் குறிப்பாக கோயில் நிர்வாகிகள் மூலமாக கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வில் இவர்கள் ஆளாக்கப்பட்ட ஒரு காரணத்தினால் இதனை கண்ட இந்தியாவின் முதல் பெண் மருத்துவரான டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் இந்த முறையானது வெகு விரைவாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த தேவதாசி முறை ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த போராட்டத்தை எதிர்கொண்டு இவர்கள் 1929ஆம் ஆண்டு மதராஸ் மாகாணத்தின் சட்டமன்றத்திற்கு டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் பரிந்துரைக்கப்பட்டாங்க. சரிங்களா? அதைத் தொடர்ந்து அவரோட முத்துலட்சுமி ரெட்டியோட துணை நின்றவங்க அப்படின்னு பார்க்கும்போது ஈவேரா பெரியார் என்று அழைக்கப்படுகின்ற ஈவே ராமசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட துணை நின்று 1930ஆம் ஆண்டு தேவதாசி ஒழிப்பு சட்டத்திற்கான மசோதாவானது மதராஸ் சட்டமன்றத்தில் தாக்கல் செய்வதற்கு இவங்க உறுதுணையாக இருந்திருக்காங்க. மேலும் தேவதாசி முறை ஒழிப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட மற்றொரு பெண்மணி யார் அப்படின்னு பார்க்கும்போது மூவலூர் ராமாமிர்தம் ஆவாங்க. மூவலூர் ராமாமிர்தம் ஆவாங்க. இவங்களுடைய சீரிய முயற்சியாலும் அதைத் தொடர்ந்து ராஜாஜி ராஜகோபாலாச்சாரி மற்றும் ஈவேரா பெரியார் அவர்கள் மற்றும் திருவி கல்யாண சுந்தரனார் ஆகியோரின் சீரிய முயற்சியின் காரணமாக இந்த தேவதாசி ஒழிப்பு மசோதாவானது சட்டமாக மாறுவதற்கு இவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா போராட்டம் நடத்தி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அக்டோபர் 9 1947ஆம் ஆண்டு மதராஸ் மாகாணத்தில் தேவதாசி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அது மட்டுமல்லாமல் தேவதாசிகள் தங்கள் விரும்பியவர்களை திருமணம் செய்து கொள்வதற்கு உரிமை உண்டு என்பதை இந்த சட்டம் எடுத்துரைத்தது. அது மட்டுமல்லாமல் இனிவரும் காலத்தில் கோயில்களுக்கு பெண் குழந்தைகள் தானமாக வழங்கப்படுவது சட்டவிரோத செயல் என்பதையும் இவர்கள் வழிநடத்தினாங்க. இந்த சீரிய முயற்சியின் காரணமாக தேவதாசி முறை ஒழிப்பு சட்டத்திற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தவங்க யார் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவின் முதல் பெண் மருத்துவரான டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் ஆவாங்க. சரிங்களா? அவங்களோட துணை நின்றவர்கள் குறிப்பாக ஈவே ராமசாமி, மூவலூர் ராமாமிர்தம், ராஜாஜி மற்றும் திரு we. Kalyana Sundaranar ஆகியோர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேவதாசி முறை ஒழிப்புக்கு ஒரு அடித்தளமாக இருந்தாங்க அப்படின்றத நம்ம இங்கு பார்க்கிறோம். சரிங்களா? இந்த தகவல் கட்டாயம் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இது அடுத்தடுத்து இது போன்ற பல்வேறு தகவல்களை நம்முடைய சேனலில் வந்து தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.